வணக்கம் சகோதரி.
வணக்கம் ஐயா.
திருமா அவர்கள் மது ஒழிப்பு மாநாடு வச்சிருக்காங்க. இதை பற்றி உங்களுக்கு கருத்து?
மது ஒழிப்பு மாநாடு ஐயா தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து அக்டோபர் 2ஆம் தேதி வைத்திருக்கிறார்கள். வரவேற்கிறோம், மகிழ்ச்சிங்க ஐயா. இதுல ஒரே ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, மது ஒழிப்பு மாநாடு அப்படின்றது வந்து இப்ப மாநாடு யாரு நடத்தலாம் அப்படின்னா, ஒரு கூட்டணி கட்சியில் இல்லாம ஒரு பிற கட்சிகள் நடத்துது அப்படின்னா அது பரவாயில்ல, ஒரு ஏற்புடையதா இருக்கும். நீங்க கூட்டணி கட்சியில தானே இருக்கீங்க, நீங்க மாநாடு நடத்துறது அப்படின்றது இது எப்படி ஏற்புடையதாக இருக்கும்? ஏன் நீங்க இந்த கடந்த 3.5 ஆண்டு காலத்துல அவர்களுக்கு வந்து ஒரு அழுத்தம் கொடுத்திருக்கலாமே, அவர்கள்ட்ட பல கேள்விகளை நீங்க முன் வச்சிருக்கலாமே. இதே தேர்தல் வாக்குறுதியில நீங்க என்னென்ன சொல்லியிருக்கிறீங்க? பூரண மதுவிலக்குன்றதை நீங்க குறிப்பிடலையா? அதை நீங்க கொண்டு வந்திருக்கலாமே. மதுபான கடைகள் வந்து படிப்படியாக குறைக்கப்படும் என்று சொன்னது யாரு? மது கடைகள் வந்து யாரோட கட்டுப்பாட்டுல இயங்குது? அந்த மது ஆலைகள் அது யாருடைய கட்டுப்பாட்டுல இயங்குது? யாருக்கு கீழே செயல்படுது? அப்ப இதையெல்லாமே நீங்க கேள்வியா முன் வச்சிருக்கலாமே. இதுவே அம்மையார் கனிமொழி அவர்கள் இளம் விதவைகள் வந்துட்டு அதிகமாயிட்டாங்க, அதுக்கு காரணம் இந்த ஆட்சியாளர்களும் இந்த ஆட்சியும் தான் சொல்லி குற்றம் சாட்டவில்லையா? அப்ப இன்றைக்கு எங்க போனார்கள் அம்மையார் கனிமொழி அவர்கள்? இது அத்தனை கேள்விகளுமே அவர்களை நோக்கி முன் வைத்திருக்கலாம் இல்லையா? இதை எதுவுமே செய்யாம நீங்க வந்து மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு போடுறீங்க, சரி பரவாயில்ல. இதுல வந்துட்டு இன்னொரு ஒரு கேள்வி முன் வைக்கிறாங்க. அதாவது அதிமுக கூட்டணியில இருந்து கொண்டே இப்படி ஒரு மாநாட்டை நீங்க நடத்தும் போது இதுல அதிமுகவுக்கு வந்து எந்த ஒரு எதிர்ப்பும் இருக்காதா அப்படின்ற மாதிரியான கேள்விகளை மக்கள் கூட கேட்கிறாங்க, நாங்கள் உள்பட. அதற்கு அவர்கள் கூறும் பதில் என்ன அப்படின்னா, திமுகவுக்கும் மது ஒழிப்பு மாநாட்டுல வந்துட்டு உடன்பாடு உண்டு அப்படின்ற ஒரு விடயத்தை வந்துட்டு அவங்க முன்வைக்கிறாங்க. ஐயா, திமுக எந்த காலத்துல மது ஒழிப்புக்கு உடன்பட்டவர்களாக செயல்பட்டு இருக்கிறாங்க சொல்லுங்க? இன்றைக்கு இயங்கக்கூடிய மதுபான தொழிற்சாலைகள் பெரும் அளவுல பாத்தீங்கன்னா இவருடைய கட்டுப்பாட்டில் தானே இருக்கிறது. எப்படி வந்து அப்புறம் திமுக வந்து மது ஒழிப்புக்கு வந்துட்டு உடன்பட்டவர்கள் என்பதை நாங்கள் எப்படி ஏற்பது? இது கண்ணுக்கு முன்னாடியே தெரியலையா? இது வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு ஏமாற்றக்கூடிய ஒரு வேலை என்பது தெரியவில்லையா? இவர்கள் மதுவை ஒழிக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்துல எதற்காக ஐயா? அதாவது இத்தனை காலகட்டத்துல இவர்களுடைய தந்தையார் அவர்கள் உள்பட இதுவரைக்கும் நடந்த ஆட்சி காலங்கள்ல யாருமே எடுக்காத ஒரு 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 மிக முக்கியமான ஒரு மிகப்பெரிய ஒரு முடிவை எடுத்தவர்கள் இவர்கள் அல்லவா? கல்யாண வீடுகளிலும் சரி, விளையாட்டு மைதானங்களிலும் மதுவை விற்பனை செய்யலாம் என்று ஜீவோவை போட்டது யாருங்க ஐயா? இவர்கள் தானேங்க ஐயா. அப்ப இவர்கள் எப்படி ஐயா மது ஒழிப்புக்கு வந்துட்டு உடன்பட்டவர்களாக இருக்க முடியும்?
ஆட்சி அதிகாரத்தில் எங்களுக்கும் பங்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு காணொலியில் பேசப்படுது. ஆனால் அதை நீக்கியிருக்காங்க.
ஆமாங்க ஐயா. ஐயா, அது அது இப்ப பேசின பேச்சுல 1999ல போட்ட மாநாட்டுல ஐயா அவர்கள் வந்து மூப்பனார் அவர்கள் முன்பு பேசியதான். ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு, கடைசி மனிதனுக்கும் சனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம் என்ற ஒரு வார்த்தைகளை முன் வச்சு ஐயா பேசியிருந்தாங்க. அவர்கள் ட்விட்ல எக்ஸ் வலைத்தளத்துல போட்டிருந்தாங்க. அது சரியான ஒரு நிலைப்பாடு தானங்க ஐயா. ஏன் ஐயா, ஏன் ஆதி தமிழ் குடி ஒரு ஆட்சி அதிகாரத்துக்கு வரக்கூடாதா? வருவதுல உங்களுக்கு என்ன ஐயா இவ்வளவு வருத்தம்? வந்தால் என்ன? அது
இல்லை, இப்போ இந்த நேரங்கள்ல அதை போடுறதுக்கு காரணம் ஏன்னா இப்போ எங்கிட்ட மாநாடு வைக்கிறாங்க, இங்க பதிவு போடுறாங்க, அது என்னவா இருக்கும்? அந்த
ஐயா அது என்னவாக இருக்கும் என்று கேட்டீங்க அப்படின்னா, ஒருவேளை ஒரு கூட்டணி வந்துட்டு மாறக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை முன் வைக்கிற மாதிரியும் இருக்கு. அதே நேரம் பாத்தீங்கன்னா எங்க அவங்க அவர்களுடைய அந்த மெஜாரிட்டியை வந்துட்டு அவங்க கிட்ட கொண்டு போகணும். இப்ப சீட்டு வந்து இப்போ இதுக்கு முன்பு பாத்தீங்கன்னா 6 சீட்டு 6 தொகுதியில கொடுத்திருந்தாங்க. அப்ப அதிகப்படியான தொகுதிகளை வந்து ஒதுக்கப்படணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வந்துட்டு மறைமுகமா முன்வைக்கிற மாதிரியாவும் இருக்குது. அது எந்த ஒரு நிலைப்பாடாக இருந்தாலும் சரி, ஆனால் ஐயா தொல் திருமாவளவன் அவர்கள் எடுத்த முடிவு சரியானது. அதுல அவர் நிலையாக இருக்க வேண்டும். அதாவதுங்க ஐயா, இப்போ கூட்டணி கட்சியில இருக்கிறவர்களுக்கு ஏன் ஆட்சி அதிகாரம் கொடுக்க கூடாது? உங்களுக்காக வந்துட்டு உழைக்கணும், பாடுபடணும், ஓட்டு சேகரிச்சு கொடுக்கணும், எல்லாம் பண்ணணும், மகிழ்ச்சி, வரவேற்கிறோம். ஏன் அவர்களுக்கு ஆட்சி அதிகாரம் கொடுத்தால் என்ன? ஏன் இதற்கு முன்பு யாரும் கொடுக்கவில்லையா? இதுவே ஆந்திரால வந்துட்டு ஐயா சந்திரபாபு நாயுடு அவர்கள் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய பவன் கல்யாண் அவர்களுக்கு ஆட்சி அதிகாரம் கொடுக்கவில்லையா? நம்ம எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயம் தான். இதுவே பிஜேபி வந்து அது எப்படி ஒரு மதவாதத்தை அடிப்படையாக கொண்டு எப்படி ஒரு கட்சியை நடத்துச்சுன்றது நம்ம எல்லாருக்குமே இதுக்கு முன்பு தெரியும். ஆனா இன்றைக்கு கூட்டணி கட்சிகளை அனுசரித்து அவர்களுக்கான முக்கியத்துவத்தையும் கொடுத்து இன்றைக்கு அவர்களுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு இன்னைக்கு ஆட்சி செய்யவில்லையா? ஏன் ஐயா கொடுத்தாலும் என்னங்க ஐயா?
நேற்று கூட தினகரன் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாப்புல, திரும்ப அவர்கள் கேட்கறது கரெக்ட் தான், கொடுக்கலாம் தான், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னா சொல்லியிருக்காரு.
அதாங்க ஐயா கொடுக்கலாம், கொடுக்கணும். அதாவது தார்மீக அடிப்படையில இவர்கள் கட்டாயமாக கொடுக்கணும் இல்லைங்களா? இத்தனை ஆண்டு காலம் உங்களோட பயணிச்சிருக்காங்களே, கிட்டத்தட்ட 16 ஆண்டு காலமாக வந்து உங்க கூட அவர்கள் பயணித்துக் கொண்டுதானே இருக்கிறார்கள். ஏன் கொடுத்தா அதுல என்னங்க ஐயா தப்பு இருக்கு? கொடுங்க, ஒரு முறை கொடுங்க. ஏன்னா இவர்களுக்கு அதாவது தமிழர்கள் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு நிலைப்பாடு தான் இவர்களுக்கு. அதனாலதான் அவங்க இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இவர்களுக்குள்ள ஒரு பிரிவினைவாதம், ஒரு பார்ஷாலிட்டி இருக்குதானே உள்ளாரே, வந்துடக்கூடாது அப்படின்றதுல தானே இருக்கு.
இல்லை, இப்போ நீங்கள் அதை சொல்றது பார்த்தீங்கன்னா இடையில வந்து அவராது இடையிலும் இல்லை, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அருந்ததிற்கு வந்து ரொம்ப சலுகை கொடுப்பாங்க திருமா அவர்கள். ஆனால் இப்போ அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு நினச்சிங்கன்னா திருமா உருவ பொம்மையை அடிச்சிருக்காங்க திருமா அவர்கள்.
ஆமாங்க ஐயா. ஏன்னா இது மாதிரி நிகழ்வுகள் எல்லாமே நடக்குது இல்லைங்களா? அதாவது இரட்டை நிலைப்பாடு.
இரட்டை நிலைப்பாடு. நாங்களும் அதை தான் முன்வைக்கிறோம். நீ உங்களுடைய நிலைப்பாடு சரியாக தான் இருந்தது. நீங்க முதல்ல போட்டீங்களா அந்த ட்விட்டு போட்டிருக்கீங்க இல்லையா, அது வந்து உங்களுடைய நிலைப்பாடு மிகவும் சரியானது. அதுல நிலைச்சு இருங்க. அதுல நிலைச்சிருக்கக்கூடிய பட்சத்துலதான் உங்களை நம்பி இத்தனை கோடி தொண்டர்கள் பின்னாடி இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு நீங்கள் ஏதாவது செய்யணும் இல்லைங்களா? அப்ப நீங்க வந்துட்டு உடனே அந்த ட்விட்டை நீங்க எடுக்கிறதும் இல்ல நாங்க வந்து இதை பதிவிடல, சோ அந்த அட்மின்ல இருக்கிறவங்க தான் அதை போட்டிருப்பாங்க அப்படின்னு நீங்க அதை வந்து மடை மாத்துறதும் இது வந்து அவர்களுக்குள்ளாரே ஒரு மனக்கசப்பை ஏற்படுத்தும் இல்லையா?
இல்லை, அதுக்கப்புறம் திருப்பி அந்த காணொலி பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க.
ஆமா, மீண்டும் பதிவேற்றம் பண்ணிருக்காங்க. பட் இடையில வந்து அது எடுக்கப்பட்டது இல்லையா?
பட்
ஆமா, அதையே நீங்க அதெல்லாம் பண்ணணும். உங்களுடைய நிலைப்பாடு மிகவும் சரியானது தானே.
இப்போ அது எடுத்தனாலதான் அது வந்து பேசும் பொருள் ஆகி போச்சு. எல்லா இடத்துலையும் அதை பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, அதான் சொல்றேன் நானு, அதை நீங்க எடுத்திருக்க கூடாது. எடுத்ததுனாலதான் மக்களுக்குமே ஒரு மனக்கசப்பு. அப்ப சரியான ஒரு பாதையில எடுத்துட்டு போறாங்க, அப்ப ஏன் அதை வந்து பின்வாங்குறாங்க? அப்ப அங்க வந்து இரட்டை நிலைப்பாட்டுல இவங்க செயல்படுறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி பிறக்குதுல மக்களுக்கு.
இல்லை, ஒருவேளை அவங்க வந்து மிரட்டப்படுறாரா
இல்ல அது இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம்
இருக்கலான்றீங்க, நீங்க இந்த மாதிரி பதிவெல்லாம் போட்டிருக்கீங்க அப்படின்ற ஒரு மிரட்டல் இருக்கு.
ஐயா. அதாவது அப்படி மிரட்டக்கூடிய பட்சத்திலும் கூட எதற்காக ஐயா நம்ம பயப்படணும்? ஏன்னா மெஜாரிட்டி அங்க வந்துட்டு ஐயா அவர்கள் தானே, மெஜாரிட்டி அவரா தானே இருக்காரு. அப்புறம் நீங்க அதுக்கு இது பண்றீங்க? அப்போ நீங்க தான் அதை வந்துட்டு சிந்திச்சு செயல்படணும் இந்த இடத்துல
இப்ப பாமக கூப்பிடலாம், நாம் தமிழர் கூப்பிடலாம். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து அந்த மது ஒழிப்புக்கு எதிராக இருக்கிறவங்க தான். அதை வந்து இவங்க ஏன் கூப்பிட மாட்டேங்கிறாங்க? இப்ப அவங்களுக்கு அழைப்பு கிடையாது.
ஐயா. அதாவது பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து அதிமுகவை வந்துட்டு அழைச்சிருக்காங்க, அதிமுகவில் இருப்பவர்களும் வரலாம் அப்படின்னு அழைப்பு விடுத்திருக்காங்க. ஒரே ஒரு கேள்வி, அதிமுக எந்த காலத்துல ஐயா மது ஒழிப்புக்கு வந்துட்டு எதிரானவர்களாக இருந்திருக்கார்கள்? அவர்களும் இதே நிலைப்பாடு தானே. இதே 2011ல இருந்து 21 வரைக்கும் இவர்களுடைய ஆட்சி காலகட்டங்கள் தானே. அப்போ மது ஒழிப்பு போராட்டம் வந்து எந்த அளவுக்கு முடக்கப்பட்டது, அடக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்டது அப்படின்றது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விடயம் தான். அப்பொழுது அறப்போராட்டம் நிகழ்த்திய சசி பெருமாள் ஐயா அவர்கள் வந்துட்டு எந்த அளவுக்கு வந்துட்டு அடக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்டார்கள் என்பது எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயம் தான். இவர்கள் என்றைக்கு மது ஒழிப்புக்கு வந்துட்டு எதிரானவர்களாக செயல்பட்டிருக்கிறார்கள்? சரி, அது ஒரு புறம் இருந்தாலும் கூட பாத்தீங்கன்னா இப்ப ஐயா பாமக அவர்கள் தொன்று தொட்ட காலத்திலிருந்தே மது ஒழிப்பை வந்து தங்களுடைய கட்சியின் மிக முக்கிய அடிப்படை கொள்கையாக ஏற்றுக்கொண்டு இன்றளவும் அதை வந்து முன்மொழிபவர் யாரு என்றால் ஐயா ராமதாஸ் அவர்கள் தான். அப்போ நீங்க அவரை அழைச்சிருக்கணும் இல்லையா? முதன் முதல்ல மாநாடு 94 95 காலகட்டத்துல இதே மதுவிலக்கு மாநாடு முதன் முதல்ல போட்டது ஐயா ராமதாஸ் அவர்கள் தானே. பூலந்தேவி அம்மையார் அவர்கள் அழைக்கப்பட்டு முதன் முதல்ல மாநாடு போட்டது அவர்கள் தானே. நீங்கள் அவர்களை அழைத்திருக்க வேண்டும் அல்லவா? சரி, நீங்கள் ஏன் அழைக்கவில்லை அப்படின்னு கேட்கும்போது நீங்க வைக்கிற ஒரு குற்றச்சாட்டு என்னவா இருக்குன்னா, இல்ல அது வந்து ஒரு சாதிய கட்சியாக செயல்பட்டிருக்குது, எங்களுக்கும் அவர்களுக்கும் முரண்பாடு இருக்குது அப்படின்னு சொல்றீங்க. அதாவதுங்க ஐயா, இப்ப அவர்கள் ஐயா இதுக்கு முன்பு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூட ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அப்ப நாங்கள் சாதி கட்சி என்றால் அப்ப நீங்க யாரு அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வைக்கிறாங்க ஐயா. இப்போ இவர்கள் கூட கருத்து வேறுபாடு முரண்பாடு இருக்குதுன்னு சொல்றீங்க. சரி, அதை நாங்க வந்து ஏற்கிறோம். ஏன் ஐயா திமுக கூட உங்களுக்கு எந்த முரண்பாடும் இல்லையா? இவர்கள் உங்களை எங்கேயுமே அசிங்கப்படுத்தவே இல்லையா? பொது தொகுதிக்கு நீங்கள் ஆசைப்படலாமான்னு கேட்டது யாருங்க ஐயா? இவர்கள் தானே.
இங்க வந்துட்டு சாதிய பாகுபாடு இல்லைங்களா? இதுவே வந்துட்டு ஒரு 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 பகுதியில போய் ஓட்டு கேட்க போகும்போது பாதி வழியில இறக்கி விட்டது யாருங்க ஐயா? அனைத்து கட்சி கொடிகளும் இருக்கும்போது உங்களுடைய கட்சி கொடிகள் மட்டும் பிடுங்கி எறியப்பட்டது இல்லையா? அப்பொழுது உங்களுக்கு அது அசிங்கமாக தெரியவில்லையா? ஏன் இன்னைக்கு மதுரையில இப்ப நடந்துட்டு இருக்குது இல்லைங்களா, அந்த கொடி கம்பத்தை அவங்கள நட விடுறாங்களா பாத்தீங்களா?
இல்ல, அது வந்து அவர் முதல்ல கட்சி ஆரம்பிக்கிறப்ப அந்த ஊண்டப்பட்ட கொடிக்கம்பமா?
ஆமா, அது கொடி கம்பம் தான். இப்ப பர்மிஷன் எல்லாமே வாங்கி தான் அதை முறையா தான் அவங்க அங்க வந்து அந்த கொடி கம்பத்தை வந்துட்டு அங்க நடுறாங்க.
ஏதோ புதுசா இருந்தா பரவாயில்ல.
ஆமா
அந்த அப்ப இது வந்து அடக்குமுறை, நீங்க சொல்ற மாதிரி அடக்குமுறைக்கு உட்பட்டது.
ஆமா, அதாவது காவல்துறை வந்துட்டு இதுக்கு வந்து மறுப்பு தெரிவிக்குது அப்படின்னு சொல்றாங்க. காவல்துறை யாரோட கட்டுப்பாட்டுல செயல்படுது? இதுவே ஐயா தொல் திருமாவளவன் அவர்கள் வந்துட்டு இதுவே ஜூனியர் விகடன் கொடுத்த ஒரு பேட்டியில சொல்றாரு. என்ன சொல்றாரு? எங்களுக்கு வந்து மாநாட்டுக்கு அனுமதி மறுக்கப்படுது, காவல்துறை வந்துட்டு மறுக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
மறுக்கப்பட்டது.
ஐயா, காவல்துறை அனுமதி மறுக்குதுன்னா காவல்துறை யாரோட கட்டுப்பாட்டின் கீழ இருக்குது? அப்ப இதை வந்துட்டு ஐயா ஸ்டாலின் அவர்கள் மறுப்பதாக எடுத்துக்கொள்ளலாமா? சொல்லுங்க. நீங்க அப்படியும் பேசுறீங்க. அப்புறம் வந்துட்டு இதுல வந்து இந்த மாநாட்டுல வந்துட்டு திமுகவுக்கு வந்துட்டு உடன்பாடு இருக்கிறது அப்படின்னு சொல்றீங்க. இதுல எதை நாங்க வந்து எடுத்துக்கிறதுங்க ஐயா? சொல்லுங்க. நீங்க வந்து இவர்கள் உங்களை எங்கேயுமே அசிங்கப்படுத்தலையா? அதுதான் நான் கேட்கிறேன் ஐயா. இது வந்து எப்படின்னா, நான் இதற்கு முன்பு கூட நான் குறிப்பிட்டிருக்கிறேன். இது வந்து ஒரு தொப்புள் கொடி உறவுகள், நம்ம அனைவருமே அங்காளி பங்காளி சண்டை மாதிரி. நீங்க ஏன் இவர்களோட சமரசம் செய்து கொள்ள இவ்வளவு யோசிக்கிறீங்க? ஏன் இவர்களோட இவ்வளவு முரண்பாடுகள் இருந்தாலும் கூட நீங்க இவ்வளவு சமரசமா போறீங்களே, எதற்காக ஐயா? அப்ப இதற்கு பின்பு வந்து என்ன ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு இருக்கும் இல்லைங்களா? சரி, அது கூட இருக்கட்டும். இப்ப பிஜேபி வந்து நீங்க என்ன சொல்றீங்க? பிஜேபி ஒரு மதவாத கட்சி அப்படின்றத நீங்க முன் வைக்கிறீங்க. சரி, அது ஏற்புடையது. நாங்களும் அப்படி ஒரு நிலைப்பாட்டோட தான் இருக்கிறோம், பரவாயில்ல. ஐயா, பிஜேபி வந்துட்டு மதவாத கட்சி அப்படின்னு சொல்றீங்க. நீங்க எந்த மதவாதத்துக்கு எதிரா நீங்க வந்துட்டு இருந்திருக்கிறீங்க சொல்லுங்க? ஏன் உங்களோட ஆட்சியில வந்துட்டு சாதி படுகொலைகள் நடக்கலையா? இங்க தீண்டாமை இல்லையா? ஒரு ஊர்ல ஒரு ஆதி தமிழ் குடியினருக்கும் இல்ல அங்க இருக்கக்கூடிய ஆதிக்க சாதியினருக்கும் இடையே அந்த கோவிலுக்கு போகக்கூடிய ஒரு பிரச்சனை அங்க ஏற்படுதுன்னா அங்க இருக்கக்கூடிய எஸ்பி அவர்களும் அந்த மாவட்ட ஆட்சியாளரும் என்ன பண்ணணும்னா ஆதி தமிழ் குடிய கையில பிடிச்சுக்கிட்டு ஆலய பிரவேசம் பண்ணுவாங்க. இதுதானே அப்ப இருந்து நடந்து கொண்டு இருக்கிறது ஐயா. முத்துராமலிங்க தேவர் அவர்கள் காலகட்டத்திலையும் இதுதானே நடந்தது, எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விடயம் தானே. ஆனா இப்ப உங்களுடைய ஆட்சி காலத்துல என்னங்க நடக்குது? மாறா நீங்க கோவிலையே கூட்டிட்டு போயிடுறீங்க. இது எந்த விதத்துலங்க ஐயா ஏற்புடையதா இருக்கும்? இதுவே ஒரு சுடுகாட்டுக்கு போறதுக்கு வழியை ஏற்படுத்தி கொடுங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியாளரே வந்து நின்னுட்டு நீங்க உங்களுக்கு சுத்தி போறதுக்கான ஒரு வழியை வந்து நாங்க ஏற்படுத்தி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றீங்க. அப்ப ஆட்சியிலும் அதிகாரத்திலுமே இப்படி ஒரு சாதிய பாகுபாடு இருக்குது அப்படின்னா அடித்தட்டு மக்கள் என்னங்க ஐயா செய்ய முடியும்? ஏன் ஐயா நீங்க எப்படி ஐயா மதவாதத்துக்கு வந்துட்டு நீங்க எதிரானவர்கள் அப்படின்னு சொல்றீங்க? இதுவே உங்கள் தந்தையருடைய சிலை திறப்பு விழாவாக இருக்கட்டும், இல்ல படத்திறப்பு விழாவாக இருக்கட்டும், நாணய வெளியீட்டு விழாவாக இருக்கட்டும், இது அத்தனை நிகழ்வுக்குமே நீங்க யாரை நீங்க வந்து அழைச்சிருந்தீங்க? ஐயா வெங்கையா நாயுடு அவர்கள் வரவில்லையா? ராஜ்நாத் சிங் வரவில்லையா? இப்ப நடந்த முருகன் முத்தமிழ் மாநாட்டுல யாரு முன் வரிசையில் அமர்ந்திருந்தார்கள்? ஐயா அர்ஜுன் சம்பத் அவர்கள் வந்துட்டு அமர்ந்திருக்கவில்லையா?
அப்ப நீங்க எப்படி பிஜேபியோட நீங்க இந்த அளவுக்கு சமரசமா போறீங்க, எப்படி வந்துட்டு மதவாதத்துக்கு வந்து எதிரானவர்கள் அப்படின்றத வந்து நாங்க எப்படி அதை ஏற்கிறது? இதை அடிப்படையா வச்சு நீங்க எப்படி பிஜேபியை வந்துட்டு நீங்க ஒரு இது வந்து மதவாத கட்சி அப்படின்னு நீங்க எப்படி புறக்கணிக்கிறீங்க? அப்ப இதெல்லாமே நீங்க கேள்வி கேட்கலாம் இல்லையா? நீங்க கூட்டணி கட்சியில தானே இருக்கீங்க, ஏன் நீங்க இந்த மாதிரி விடயங்கள் எல்லாமே செய்றீங்க? நீங்க கேள்வி கேட்கலாம் இல்லையா? அது எது ஒன்றுமே இவர்கள் செய்வதில்லையே. அப்ப இது எப்படி ஏற்புடையதாக இருக்கும்? நீங்கள் ஐயா ராமதாஸ் அவர்கள் நீங்க அழைச்சிருக்கணுமா இல்லையா? அவர் தானே அந்த காலத்துல இருந்து இன்று வரைக்கும் அந்த மது ஒழிப்பை பத்தி வந்து முன்மொழிஞ்சிட்டு இருக்கிறது ஐயா அவர்கள் தானே. அப்ப இதை எப்படி எடுத்துக்கிறது?
சமீபத்துல பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் வந்து கூட்டணிக்கு வாங்கன்னு கூப்பிட்டுருக்காப்புல.
ஆமாங்க ஐயா.
நீங்க இப்ப அங்க போனாலும் அதுதான் எடுக்க போறாங்க அதிமுகலையும், நானும் எதுக்குறேன் நீங்களும் எதுக்குறீங்க வாங்க அப்படின்றாங்க. இதை பத்தி உங்க கருத்து?
ஐயா இது வந்து சரிதானே. அதாவது கொள்கையிலும் கோட்பாடிலும் வந்துட்டு ஒரே மாதிரியான நிலைப்பாட்டை கொண்டவர்கள் அனைவரும் ஒன்று கூட வேண்டும் அப்படின்றதானே எங்க அண்ணன் வந்து முன்வைக்கிறாங்க. ஏன்னா மது ஒழிப்புல வந்துட்டு அதிமுகவும் திமுகவுக்கும் அங்க ஒரு வேறுபாடும் கிடையாது. அவர்கள் இருக்கும்போது அவருடைய காலகட்டத்திலும் வந்துட்டு இதே டாஸ்மார்க், மதுபான ஆலைகள், மதுபான கடைகள் எல்லாமே மிகப்பெரிய அளவுதான் இருந்தது. இப்போ திமுக காலகட்டத்திலும் இவர்களது ஆட்சி காலகட்டத்திலும் அப்படிதான் இருக்குது, சரிங்களா? அதற்காக தான் எங்களது அண்ணன் என்ன சொல்றாருன்னா, அப்போ மதுவை ஒழிக்க வேண்டும் என்ற கொள்கை கோட்பாடை வந்துட்டு முன்வைக்கிற நம்ம எல்லாரும் வந்துட்டு ஒண்ணு கூடலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது மிக சரியான ஒரு விடயமா தானே இருக்குது. மக்களுக்கு எது வந்துட்டு சரியாக இருக்கும், எதை பண்ணா அவர்களுடைய வாழ்க்கை வந்து சிறக்கும் அப்படின்றத யோசிச்சு சிந்திச்சு அந்தந்த கட்சியோட தலைவர்கள் முடிவெடுத்து செயல்பட வேண்டிய ஒரு தருணம் இது.
கூட்டணி உடையுது அப்படின்னா எதிர்கொள்ள தயார் அப்படிங்கிற மாதிரி திருமா அவர் சொல்லியிருக்காரு.
ஐயா இது வந்துட்டு எப்படி அப்படின்னா, அதான் இதற்கு முன்பு நான் குறிப்பிட்டது போல இது மாதிரி விஷயங்கள் எல்லாமே இப்ப நடந்துட்டு இருக்கு. ஐயா அவர்கள் போட்ட ட்விட்டா இருக்கும், அதை டெலிட் பண்ணதா இருக்கட்டும், இப்ப இந்த மாநாடு சம்பந்தமான பிரச்சனைகளாக இருக்கட்டும், இது எல்லாமே அவரும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். என்ன மாதிரியான ஒரு ஒரு சமூகத்துல எந்த மாதிரியான பேச்சு இதை பத்தி கருத்துக்கள் வந்து வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்றத வந்து ஐயா அவர்கள் ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்படி வரக்கூடிய பட்சத்துல இதை எதற்காக குறிப்பிட்டிருப்பாங்க அப்படின்னா, இப்பொழுது அந்த மதுரையில நடந்த இந்த கொடிக்கம்பம் நடுற விஷயத்துல வந்துட்டு அங்க இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியாளர் வந்து பிரச்சனை பண்றது, அங்க இருக்கக்கூடிய கமிஷனர் வந்துட்டு அதை மறுக்கிறது, இந்த மாதிரி விடயங்கள்லாம் பார்க்கும் பொழுது அவருக்கே ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கலாம்.
கொடிக்கம்பம்.
அதற்காக வந்து அப்படி ஒரு பதில் அவர் சொல்லியிருக்கலாம். ஆனால் அது எந்த அளவுக்கு அந்த ஒரு எந்த அளவுக்கு ஒரு நிலைப்பாட்டோட இருப்பாருன்றது தெரியல அவருடைய பேச்சுல. அது இனி போக போகதான் தெரியும். அதாவதுங்க ஐயா, ஒரே ஒரு நிமிடம் ஒரு முக்கியமான ஒரு செய்தி. இப்போ பிளாஷ் நியூஸ் பாத்தீங்கன்னா, மது ஒழிப்பு மாநாட்டில் பங்கேற்கிறது திமுக. அக்டோபர் 2ஆம் தேதி விசிக நடத்தும் மது ஒழிப்பு மாநாட்டில் திமுக பங்கேற்கிறது. திமுக சார்பில் அமைப்பு செயலாளர் RS Bharathi மற்றும் TKS Elangovan ஆகியோர் பங்கேற்பார்கள் என முதல்வர் உறுதியளித்துள்ளார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு வந்த நியூஸ்.
இந்த மது ஒழிப்பு நீங்க இப்ப சொன்னதை பார்த்தா இப்ப யாருக்கு எதிராக அது வந்து மது ஒழிப்பு நாடகம்?
ஐயா இது பேசுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கேள்வி,
இது மாநாடு வந்து எதிர்ப்பா இல்ல நாடகமா?
அதுக்குதான் என்ன சொல்ல வர அப்படின்னா, மது இப்போ ஐயா அவர்கள் வந்துட்டு சொல்றாங்க, திமுக வந்துட்டு திமுக கூட நீட்டு விவகாரம் வரும் பொழுது அதிமுகவை வந்துட்டு மாநாட்டுக்கு வந்து கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப நாங்க கூப்பிடும் போது என்ன ஒரு பிரச்சனை இருக்குன்ற ஒரு கேள்வியை முன் வச்சாங்க. ஐயா, அப்ப நீட்டுக்கு வந்து இவர்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு மாநாடு நடத்துறாங்க அப்படின்னா, நீட்டுன்றது வந்து பாத்தீங்கன்னா இந்திய அரசியல் சாசனத்துல கான்கரண்ட்ன்ற லிஸ்டின் கீழே வருது, சரிங்களா? அதன் அடிப்படை பாத்தீங்கன்னா மத்திய அரசோட செயல்பாட்டுக்கு உட்பட்டு நடக்கக்கூடிய ஒரு விடயம் அது. அதுக்காக நீங்க அனைத்து கட்சியும் கூட்டு ஒரு மாநாடு போடுறீங்கன்னா பரவாயில்ல. மதன்றது மாநில பட்டியல தானே இருக்கு. நீங்க ஒரு கையெழுத்து போட்டாலே போதுமே, முடிச்சிடலாமே. எதுக்கு ஐயா இவ்வளவு ஒரு நிகழ்வுகளா நடக்கணும் இங்க? எதற்காக இந்த மாநாடு? எதற்காக நீங்கள் வரேன் இப்போ திமுக இருந்து வரதா இப்போ ஒரு ஒப்புதல் கொடுத்திருக்காங்க, அதிமுக இருந்து வருவாங்க. ஐயா, இவர் இப்போ மேடையில இது வந்து ஒரு இயல்பு தானது. இப்போ மேடையில இப்ப நடக்கக்கூடிய இந்த மது போதை பிரச்சனைக்கு வந்துட்டு முழு முக்கிய காரணம் Dmk அப்படின்றது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விடயம். ஏன்னா இப்போ அவர்களது ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு, அதனால அவர்களை தான் எல்லாருமே வந்து முன் வச்சு பேசுவாங்க. அப்போ திமுக வரும்பொழுது அங்க அதிமுகவை சார்ந்தவர்கள் அவர்களை சாடி பேச மாட்டார்களா? அனைத்து கேள்விகளையுமே அவரை நோக்கி தானே வைப்பாங்க. அப்ப இவர்களுக்கு நடுவில் முரண்பாடு வராதா? அப்போ இதை வச்சு 1000 கேள்விகள் நம்மளுக்கு பிறக்குது இல்லையா? அப்ப இது நாடகமா அல்லது இது வந்து ஒரு தேர்தல் அரசியலுக்காக நடத்தக்கூடிய ஒரு விடயமா? இதை எப்படிங்க ஐயா பார்ப்பது? இது முழுக்க முழுக்க மக்களை ஏமாற்றக்கூடிய, மக்களை குழப்பத்தில் ஆழ்த்தக்கூடிய ஒரு செயல் இல்லையா இது? இதை இவர்கள் செய்யலாமா? ரஞ்சித் அவர்கள் வந்துட்டு இரங்கல் கூட்டம் நடத்தினாங்க, அதுக்கு நீங்க போகலையே.
நினைவேந்தல் கூட்டம்.
நினைவேந்தல் கூட்டம் நடத்தினாங்க, அதுக்கு நீங்க போகல. நீங்க சொன்ன பதில் இல்ல, திமுகவும் அதுல வந்து பாதிக்கப்படும், ஒரு மனக்கசப்பு வரும் அப்படின்னு சொல்லி நீங்க சொன்னீங்க. இந்த மாநாட்டுக்கு எப்படி நீங்க வந்துட்டு இதே திமுகவையும் அதிமுகவும் நீங்க வந்துட்டு ஒரே மேடையில நிறுத்தும் போது திமுகவுக்கு மனக்கசப்பு ஏற்படாதா? அப்ப நீங்க யாருக்கு சாதகமாக செயல்படுறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி பிறக்குது இல்லையா? அப்ப மக்கள் அதை பத்தி சிந்திப்பாங்களா இல்லையா? அதனால்தான் இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாமே இப்ப நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு ஐயா தொல் திருமாவளவன் அவர்கள் தான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும்.